Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26/2/2025 புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம், மேஷ லக்கணம், மிதுன ராசி, லக்கணம் செவ்வாய், ராசி புதன். இரண்டும் நட்பு கிரகங்கள் அல்ல, பகை கிரகங்கள். விதி ஒரு பக்கம் இழுக்கிறது, மதி ஒரு பக்கம் இழுக்கிறது. இந்த இரண்டும் கெட்டான் நிலையில்தான் இவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு அமைப்பு இருந்தால் தத்தளிப்பு என்று சொல்வார்களே, அது நிரம்ப ஏற்படும். இது போன்ற நபர்கள் யாராவது ஒரு பெரியவரின் அறிவுரையை கேட்டு நடப்பதையே வழக்கமாக ஏற்படுத்தி கொண்டால் நல்லது அவர்களுக்கு. சாதாரணமாக இது போன்ற ஒரு அமைப்பு என்ன செய்யும்? யோசனை பல்வேறு விதமாக இருந்து கடைசியில் தவறான ஒரு முடிவை தவறாமல் எடுத்து நஷ்டப்படுகின்ற ஜாதகமாக மாறிவிடும். இதனால் வீண் விரயம் ஏற்படலாம், வீண் தொந்தரவு ஏற்படும், மனதிலே ஒரு எரிச்சல் தோன்றும். அந்த எரிச்சலை குடும்பத்தில் காட்டுவார்கள், குடும்பத்திலும் சச்சரவு ஏற்படும், ஒன்றன் பின் ஒன்றாக வரும். இதற்கு என்ன காரணம்? காரணத்தையும் காண வேண்டும் அல்லவா? செவ்வாய் புதன் பகை கிரகங்கள், இது ஒரு பக்கம். நான்காம் வீடு சந்திரன். அந்த சந்திரன் அந்த வீட்டிற்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறார், விரயஸ்தானத்தில். இது கூட பரவாயில்லை, ஏனென்றால் எப்போதாவது ஒரு முறை விரயமாகும், ஆனால் அதற்கு அடுத்தாற்போல் லாபம் அடையலாம் என்ற கணக்கும் சேரலாம். லக்கணத்திற்கு மூன்றாம் இடம், இந்த ஒரு அமைப்பு ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும், வீண் விரயத்தை ஏற்படுத்தும், அசுப விரயத்தை கொடுக்கும். தேவையற்ற செலவுகள், தரமற்ற பொருளை வாங்குதல், ஏமாறுதல், புத்தி கெட்டுப்போய் செலவு செய்தல், இப்படியெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சரி, வாய்ப்பு உண்டு. சரி, இதை தீர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அதை சொல்லுங்கள் என்றால், இவர்கள் தகுதியுள்ள ஒருவரின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். மூத்தோர் சொல் அமிர்தம் என்ற வார்த்தையே இவர்களால் தான் ஏற்பட்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தப்பிக்கலாம். ஒரு குறை இருக்கிறது, நிவர்த்திக்க வழியும் இருக்கிறது. அந்த வழியை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, காரிய வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. நாம் நம்முடைய திறமையை காட்டுகிறோம். அந்த திறமை ஏற்றுக்கொள்ளப்பட்டால், அங்கீகரிக்கப்பட்டால் வெற்றியை நாம் ருசிக்கலாம். இல்லை என்றால் நல்ல வேளை உங்களுடைய திறமை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இன்று. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் லட்சியத்தை ஈடேற்ற ஒரு சில முக்கியமான விஷயங்களை, உங்களுக்கு தேவைப்படும் முக்கியமான விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுவா அதுவா முடிவெடுக்க முடியாமல் சற்றே திணறுவீர்கள் நீங்கள். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி பேசி எடுத்த காரியத்தை நீங்கள் நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, முக்கியத்துவம் பெறும் நாள் இந்த நாள். சபையில் இன்று நீங்கள் முக்கியத்துவம் பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, வேண்டாத தலையீடுகள், இதனால் மனதிலே ஒரு சிறு குழப்பம், குழப்பத்தின் காரணமாக செயலில் ஒரு பலவீனம், இதனால் பண விரயம், இதெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு இன்று நடக்கும் என்று காட்டுவதால் நிதானமாக நடக்க வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஒரு கெட்டது நடக்க விடாமல் தடுத்த காரணத்தால் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை புகழும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, வெற்றி வேண்டுமா? திறமையை காட்ட வேண்டும். அந்த திறமையும் வெற்றி தரக்கூடிய வகையில் அமைந்திருக்க வேண்டும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கின்றது. எனவே வெற்றியும் கிடைக்கின்றது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி ஒரு லட்சியம் ஈடேற இருக்கிறது. சுயநல போக்கு இன்றி பொதுநல நோக்குடன் ஒரு செயலை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு பழமொழி உண்டு, சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி. இன்றைய மொழி, சும்மா இருந்த சங்கை ஊதி கெடுத்தாராம் தனுசு ராசிக்காரர். சற்று கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு நற்புகழ் உண்டு. எல்லோரும் உங்களை விரும்புகின்ற அளவுக்கு ஒரு நல்ல செயலை நல்ல விதமாக நீங்கள் நடத்தி வைப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களே, வீண் சர்ச்சை வீண் பிரச்சனை இன்று உங்களுக்கு உண்டு. அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் வரப்போவது இல்லை. வேண்டுமானால் சற்று கஷ்டம் வரலாம். எனவே சற்று நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். மீனராசி அன்பர்களே, பெரும் செல்வத்தை பெறுவீர்கள். செல்வம் பெறுவது என்பது இன்றைய விதிதான். ஆனால் பெரும் செல்வம் பெறுவீர்கள். காரணம் உங்களுடைய புத்திசாலித்தனம். மொத்தத்தில் இந்த நாள் செல்வம் பெறும் நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.